வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பீர்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். ரவை, பால், சர்க்கரை, மில்க் மேட், பாதாம், முந்திரி, சாரா பருப்பு, ஏலக்காய், நெய். ரவை வந்து நான் வறுத்து எடுத்துருக்கேன். பால் தனியாக காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நம்ம பீர் செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. நெய் போட்டுக்கலாம். நல்லா ஒரு மூணு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடாயிடுச்சு. முந்திரி பாதாம் போட்டுடலாம். இந்த சாரா பருப்பையும் போட்டுடலாம். இது போல் வந்ததும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. ஒரு லிட்டர் பால், ஒரு லிட்டர் தண்ணி. இங்கே பாருங்கள், நல்லா நெய்யும் சாரா பருப்பும் நல்லா மேலே எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த பால் கொதிச்சதும் நம்ம ரவை போட்டுடலாம். ரவை போடும்போது ஒரு கையில் கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு லிட்டர் பாலுக்கு ஐம்பது கிராம் ரவை போதும். பால் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவை போட்டுடலாம். ரவை போட்டுகிட்டே ஒரு பக்கம் கிண்டிகிட்டே இருங்க. ஏலக்காய் நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். இங்கே ரவை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ரவை வெந்திருக்கு. இப்போ நம்ம மில்க் மேடு ஊற்றிடலாம். மில்க் மேடு ஒரு அஞ்சு ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருக்கேன். மில்க் மேடு ஊற்றும் போதும் கிண்டிகிட்டே இருங்க. மில்க் மேட் போட்டு கொஞ்ச நேரத்தில் சர்க்கரை போட்டுடலாம். ஒரு கப்பு ரவை போட்டோம், ரெண்டு கப் சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். குங்குமப்பூ நான் வீடியோவில் காட்டலை, இப்போ காட்டுறேன். குங்கு குங்குமப்பூ நான் பாலில் கலந்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், பீர் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இப்போ சாரப்பருப்பு எப்படி மேலே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். லைட்டாக போடுங்க.
இங்கே பாருங்கள், நல்லா இது போல் நல்லா லிக்யூடாக இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பீர்னி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி என் அண்ணன் பொண்ணுக்கு பர்த்டேன்றதுனால நான் இன்றைக்கி செய்திருக்கேன். இது அவகிட்ட கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்ல டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
இதுக்கு பேர் வந்து திண்டுக்கல் பீர்னி. ஓகேவா? இது எதுக்காக செஞ்சாங்கன்னு தெரியுமா இன்னைக்கு?
என் பர்த்டேக்கு செஞ்சாங்க.
ஆமா, இது வந்து உன் பர்த்டே ஸ்பெஷலா இருக்கிறதுக்காக செஞ்சிருக்கிறது தான். ஆ, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சரியா? ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? நல்லா இருக்கா? இந்த ஐஸ் நல்லா இருக்கு. நீங்களும் சமைச்சு பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னால லைக் பண்ணுங்க.